வணக்கம் நியூஸ் டுடே ஐ செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன் மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சென்னை வடகிழக்கு மாவட்டம் மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டர் அணி இளம் பெண் பயிற்சி பாசறை கோட்டம் ரெட்டேரி தனியார் திருமண மண்டபத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி சிறப்புரை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரசுவாமி மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சுதர்சனம் திருவேற்று சட்டமன்ற உறுப்பினர் கே பி பி சங்கர் திராவிட இயக்க துணை பொதுச் செயலாளர் மதிவதனி ஆகியோர் பங்கேற்பு নাপনা <laughs> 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 ஒருவர் என்று குறிப்பிட்ட எனக்கு வாழ்க்கையில் அதை விட பெரிய பெருமை எதுவுமே கிடையாது நான் எங்கு போனாலும் பெருமையாக சொல்லக்கூடிய ஒன்று என்னுடைய ஹீரோ யாரா தெரியாது வேற யாரும் எனக்கு ஹீரோ இல்லை என்னுடைய எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக படிக்க தெரிந்த நாள் முதலாக என் மனதிற்கு இருக்கக்கூடிய ஒரே ஹீரோ அது பெரிய இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த மேடையில் இங்கே நிறைய சகோதரர்கள் இருக்கக்கூடிய இந்த சாமி அவர்கள் இருக்கிறார்கள் நாடாளுமன்ற தெரியாது உங்க யாருக்கிட்டையாவது நான் ஒரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுவேன் யாருடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது ஆனா தமிழ்நாட்டை தாண்டி வேற ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்த்து வரும் மனிதர்களை மனிதர்களாக நான் அதுக்காக தமிழ்நாட்டில் ஜாதியே இல்ல யாருக்குமே அந்த உணர்வு இல்லைன்னு சொல்ல வரல தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ் அதுக்கு காரணம் தன்னுடைய பெரியார் அதனால தான் ஹீரோ அப்படின்னு சொல்றோம் அதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து திரையுலகத்தில் இருந்ததெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாற்றங்களை கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க யார் எங்கேருந்து வந்தாலும் தப்பு நீங்கள் சினிமாவில் இருக்கலாம் இப்போ டாக்டர் மேலே வாங்க அவர் நாடாளுமன்ற மேலாக இருக்காரு ஆனால் நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்து தலை தலைவர் அவர்கள் கூட திரைப்படத்தில் நிறைய வசனம் அதுக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்துட்டாரு ஆனாலும் வசனங்கள் எழுதியிருக்காங்க படங்களில் பணியாற்றி இருக்கிறார்கள் ஆனால் யார் எந்த இடத்துல வரணும்னு யாரும் ஒரு ஜனநாயக மட்டும் சொல்ல முடியாது ஆனால் அவர்கள் நம்ம நம்ம திரைப்படங்களை பார்க்கலாம் பார்க்கும்போது அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகத்தை பத்தி பெண்களை பற்றி என்ன கருத்துக்கள் அவங்க படத்துல பதிய வச்சிருக்காங்க அப்படின்னு சிந்திச்சுப்பாங்க இப்ப திருப்பி பாக்க படம் அடிக்கடி சில தொலைக்காட்சிகள்ல போடுறாங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியலை கையெழுத்து வைக்கக்கூடியவர்கள் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களை எப்படி பார்க்கிறார்கள் பெண்கள் இத்தனை பேருக்கு பெண்கள் எப்படி உடை உதலாம் பெண்கள் எதையெல்லாம் செய்யலாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கோ எல்லா உரிமையும் உனக்கு சொன்ன முதல் மனிதன் தந்தை பெரிய உன்னோட என்று சொன்ன முதல் எனக்காக பேசிய நீங்க இருக்கக்கூடிய உங்களுக்காக பேசிய இந்த மேடையில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்காக பேசிய முதல் மனிதர் தந்தை பெரியார் முதல்ல பெண்களுக்காக அவர்களுடைய உரிமைகளுக்காக பேசியது திராவிட இயக்கம் No me pelaron por... இந்த என்பது இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு எல்லாத்தையும் பெண்கள் அடைந்து விட்டார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை ஆனா போக வேண்டிய தூரம் இருந்தாலும் இன்னைக்கு இந்த மாநிலத்திலே நம்முடைய தலைவர்கள் நமக்காக போராடி இருக்கிறார்கள் நமக்காக வாதாடி இருக்கிறார்கள் நமக்காக சிந்தித்து மாற்றங்களை பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள் முதல் முதல்ல பெண்களை காவல்துறையிலே கொண்டு வந்தது தலைவர் தலைவர் அவர்கள் என்று அது ஒரு மிகப்பெரிய மாற்றம் வீட்டில் அழிவாங்கிலே பெண் நாலு பேர் வருத்தக்கூடிய ஒரு இடத்துல வந்து நின்று நாலு பேர் கேள்வி கேட்கக்கூடிய இடத்திலே வந்து நிற்கும் பொழுது அந்த பெண்ணுக்கான மரியாதை மட்டும் இல்லையாது அந்த சமூகத்திற்கு அந்த பெண்களை கேள்வி கேட்க என்ன அழிச்சா கேள்வி கேட்கறதுக்கு அக்கா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க அப்படிங்கிற தைரியத்தை அந்த பெண்களுக்காக தந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் பெண்களுக்கான அந்த பெண்களை காவல்துறையிலே கொண்டு வருவதற்கான திட்டம் அதே போலதான் சொத்துல சம உரிமை இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய உழைப்பு ஆனா அவங்க மேல இருக்கக்கூடிய சொத்து அப்படின்னா ஒரு சதவீதம் கூட இருக்காது அதை மாற்றியது திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்றம் எந்த மதமும் நிச்சயமா இங்கே வேலையில் இருக்க கூட சில பேருக்கு எந்த மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் சில பேருக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கும் ஆனால் ஒன்னே ஒன்று நான் உங்ககிட்ட கேள்வி வேற யாராவது ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க சொந்த சமூக சொத்துல உரிமை என்று சொல்லக்கூடிய மதங்கள் இருந்திருக்கலாம் வேற ஒரு மதம் வந்து பெண்களை இந்த விதத்துல நீங்க நல்லா நடத்தணும்னு சொல்லிருக்கலாம் இன்னொரு மதம் வேற ஏதாவது ஒரு விஷயம் ஆனா மதம் ஆகுது உனக்கு இந்த இடத்துக்கு வருவதற்கு எந்த தடையும் இல்லை ஆண் வரக்கூடிய எல்லா இடத்துக்கும் பெண் வர முடியும் யாராவது சொல்லி எந்த படி அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று எந்த மதமாக நமக்கு வந்து சொல்லியிருக்கா இல்லை ஆனா அதை சொல்ற அப்புறம் வீட்டு வேலை கற்றுக்காது சமைக்க தெரியாமல் போயிடும் இதெல்லாம் எப்படி மாற்றுறது பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும் அதுக்காக தலைவர் தலைவர் அவர்கள் திருமண உதவி திட்டத்தை கொண்டு வருகிறார் திருமண உதவி திட்டத்தை கொண்டு வரும்போது எல்லாம் சொன்னாங்க எல்லா பொண்ணுக்கும் திருமண உதவி தொகை கொடுத்துடலாம் எதுக்கு பத்தாவது படித்தாதான் பேர் சொல்றீங்க மூட்டு ஜாஸ்தி வரும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு சொன்ன பதில் இது ஓட்டுக்காக கொண்டு வர திட்டம் அல்ல பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வர திட்டம் பத்தாவது பொண்ண பத்தாவது படிக்க வச்சீங்கன்னா நான் திருமண உதவி தொகை தருகிறேன் அப்படியாவது அந்த பெண்கள் பத்தாவதை படித்து முடித்து விடுவார்கள் பத்தாவது வந்துட்டீங்கன்னா பன்னெண்டாவது முடிச்சுருவீங்கன்னு நம்பிக்கை வரும் முடித்தார்கள் முடிஞ்சிட்டு இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் சகோதரிகள் கல்லூரிக்கு காத்து நிற்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு திருமண உதவி தேவை படிக்கிறதுக்கான திட்டம் தேவை உயர்கல்விக்கான திட்டம் தேவை அதனால் இருக்குமே வேண்டிய அவசியம் இல்லை காலையில் பள்ளி கொடுத்து சாப்பிட வைப்பாங்க என்று அந்த விடுதலை உணர்வை நமக்கு உருவாக்கி தந்திருக்க இப்படி சொல்லி பெருமையோடு சொல்கிறார் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் உழைக்கக்கூடிய கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வெளியில இண்டிபெண்டன்ஸ் பொருளாதாரத்தில் நமக்கு அந்த நமக்கு யாரையும் எடுத்து நிற்க முடியாத கேள்வி முடியாது வெளியில போக முடியாது உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே சுயமாக நிர்ணயம் செய்து கொள்ள முடியாது இல்லையா உங்க கையில காசு இருந்தாதான் நீங்க சம்பாதிச்சாதான் உங்களை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் மதிப்பார்கள் உங்களுக்கே ஒரு மேல ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா அதற்காகத்தான் வேலைக்கு போகாத பெண்கள் கூட உன் கையில ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை உரிமை தொகை வரும்போது மகிழ்ச்சியாக ஒரு உரிமை எனக்கு தோன்றுகிறது என்றால் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் நான் எப்படி இருக்கலாம் என்று நமக்கு அதை உழைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டக்கூடியதுதான் உரிமை போறதில்லை ஒண்ணு நீங்க வேலைக்கு போகணும் என்று ஒரு உந்து சக்தியாக உங்களுக்கு இருக்கக்கூடியது பொண்ணு எந்த காலகட்டத்திலையும் வேலை செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக இங்கே அழைத்து வரப்பட்டிருக்கிறீர்கள் நீங்களும் இதில் ஒரு ஆர்வத்தோடு வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள் இங்கே பேசும் சொன்னது போல யாரும் உங்களுக்கு நீங்கள் இங்கே தான் இப்படி தான் சந்திக்கணும் அப்படின்லாம் சொல்லலை ஆனால் உங்களுக்கு எது நல்லது உங்களுடைய வாழ்க்கையை எது மாற்றும் உங்களை எது மதிக்கும் எந்த சமூக நமக்கான சமூகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய உங்களை சமமா நடத்தக்கூடிய ஆட்சி எது அரசியல் எது அப்படிங்கிறத நாம் திரும்ப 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 சிந்தித்து பார்க்க வேண்டும் இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு இப்ப சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போடுறீங்க அதுக்கு போல் பண்ணுவாங்க பதில் போடுவாங்க சில நேரங்களில் நம்மளை வருத்தப்படக்கூடிய வகையில் கூட நாங்கள் எப்படி அதை எதிர்கொள்வது ஒரு விஷயத்தை சொன்னோன்னா ஒரு கருத்தை சொன்னோன்னா இத்தனை பேர் வந்து அழிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம் இல்லைனா ஒரு படம் போடுறோம் லைக் போட மாட்டேங்கிறாங்க வேற ஏதாவது கமெண்ட் அடிக்கிறாங்க வருத்தமாக இருக்கிறது நான் எப்படி வீட்டை விட்டு வெளியில் வருவது இந்த வழிகள் நான் உன்னே உன்னை இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்றுதான் பேசுறதுக்கு வேற யாருக்கும் கிடையாது நீங்க யாரென்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க மட்டும்தான் வேற யாரும் இல்லை யாராவனை உலகத்திலேயே போக உன்னதமான மனிதர்களாக கூட இருக்கட்டும் ஆனால் நீங்கள் யாரு என்ன முடிவு பண்ணுறதுக்கோ உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கோ உங்களை கை வேற யாருக்கும் உரிமை கிடையாது தகுதியும் கிடையாது ஒரு காலக்கட்டங்கள ஒரு குடும்பத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா ஊரில் என்ன பேசுவாங்க சுற்றி இருக்கிறவங்க என்ன பேசுவாங்க ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும் அதுக்காக பயந்துட்டு நம்ம வாயை திறக்காம இருந்தோம் வெளியில் வராமல் இருந்தோம் இன்றைக்கே அந்த வட்டம் அப்படிங்கிறது மிக பெருசாகிடுச்சு சோஷியல் மீடியாவா மாறிடுச்சு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க கூட ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ போட்டுச்சுன்னா லைக் வரணும்னா ரொம்ப வருத்தம் இல்லையா ஒரு ட்ரெஸ்ஸை போடுறாங்க அந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குன்னு சொல்லி நான் உங்களை முடிவு செய்யக்கூடிய ஒன்றாக நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் அதே போல ஒரு கருத்து சொல்றீங்க அது உங்களுடைய கருத்து அது கருத்துக்கான அத்தனை உரிமைய உங்களுக்கு இருக்கு பாதி நேரம் அந்த கமெண்ட்ல போடுறாங்கல்ல அவங்களுக்கு நீங்க சொல்றீங்க புரியாது புரியாத ஆணையம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து உங்களுடைய கருத்து

அந்த கோல்டருக்குள்ள பெண் ஏன் அடிமையானாய் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு எது எதுக்கோ நேரம் ரீல்ஸ் பார்க்கணும் டிவி பார்க்கணும் சீரியல் பார்க்கணும் இல்லையா உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அது உங்க அடுத்த தலைமுறைக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அது உங்களுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் நீங்க எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு அது மட்டும் படிக்கணும் அதை படித்து முடிச்சிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள நிச்சயமா தேடிப்படுவீர்கள் தேடி புரிந்து கொள்வீர்கள் அதனால் அந்த புத்தகத்தை படைங்கள் நமக்காக ஒரு நல்ல எதிர்காலத்தை யார் உருவாக்குவார்கள் நமக்கான நிஜமான ஜீரோ யார் என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய தருணம் இந்த தருணம் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யார் உங்களுக்காக நிற்கக்கூடியவர்கள் உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் உங்களுக்கான உலகத்தை உருவாக்கக்கூடியவர்கள் யார் என்று சிந்தித்து இந்த தருணத்திலே நாம் நம்முடைய அரசியலை முடிவு செய்ய வேண்டும் முன்னெடுக்க வேண்டும் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி நன்றி நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் சொல்லுமா இல்லையா தெய்வம் சொல்லுங்களே இவ்ளோ பேர் பேசிருவோம் அதுக்கு எதிர்த்து யாரும் சொல்றது தப்பு சொல்லலாம் யாராவது கை யாராவது கை போட்டுட்டு வெளியில போகாது நாலு பசங்க கமெண்ட் அடிப்பாங்க தப்பா பேசுவாங்க தப்பா நடந்துக்கலாம் சொல்றாங்களா சொல்றாங்களா அதனால ஒரு பெண் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கறத திரும்ப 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 சொல்லி வளர்க்கிறோம் ஏதாவது ஒரு வீட்டிலேயாவது ஒரு பெண்ணை நீ மரியாதையாக நடத்த வேண்டும் சொல்லி வளர்க்கிறோம் இந்த சமூகம் மாறும் பலாதாரங்கள் நடக்கும் போது நிச்சயமா அரசு அதை தடுக்கிறதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் அப்படி நடந்து விட்டால் குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் சட்டமன்றத்தில் கடமை செய்ய வேண்டும் யாரும் வருங்க ஆனா ஆனால் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வந்து அரசாங்கம் பார்க்க முடியாது நான் ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா குடும்ப ஒரு திருமணத்துக்குள்ளேயே பெண்கள் பலாதாரம் செய்யப்படுகிறார்கள் இல்லையா அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வாங்கன்னா ஒன்றியத்தில் இருக்க அரசாங்கம் அது தவறான ஒரு சட்டமாக முன்னுதாரணமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி அதை கூட செய்ய மறுக்கக்கூடிய சமூகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அதனால சமூகம் மாறும் வரை இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும் நாம் நம்மளை எப்படி பாதுகாப்போடு சொல்லி தராங்களோ அதே நேரத்தில் ஆண்களை பெண்களை தவறாக பார்ப்பது ஒரு பொருளாக பார்ப்பது தவறு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அந்த தெளிவை உருவாக்காமல் இந்த சமூகம் மாறும் நம்ம அதை மாற்ற அந்த பார்வையை சமூக பார்வையை நான் வீட்டில இருந்த ஸ்கூல் போறதுக்கு முன்னாடி வீட்டில இருந்து பிள்ளைங்க கட்டாங்க வீட்டில இருந்து அடுத்த கட்ட தள்ளிக்கூடங்கள்ல எல்லா இடத்துலயும் சமூகத்திலையும் மாற்றம் வரும்போது தான் சிறப்பாக மாற்றம் நன்றி